அவர். வேலன் வேதத்திற்கு சீலன், பார்வைக்கு பாலன், பகைவர்க்கு காலன்.
எத்தனை பெயர்கள் அவனுக்கு?
கந்தன் என்பார், கடம்பன் என்பார், கார்த்திகேயன் என்பார், குகனன்பார், ஆறு முகனன்பார், சண்முகன் என்பார். உன்னையும் அழித்த பிறகு சூரனையும் வதைத்த சூரன் என்பார்.
போதும் நிறுத்து. வார்த்தையிலே அழகு கூட்டி வர்ணனையிலே ஜாலம் காட்டி சொல்லலங்காரத்துடன் என்னை பேட்டி காண வந்திருப்பவனே, யார் நீ?
சொல்லுக்கும் பொருளுக்கும் முத்தமிழுக்கும் தமிழின் இனிமைக்கும் ஆயகலை 64க்கும் 6 சாஸ்திரத்திற்கும் 4 வேதத்திற்கும் உண்மை பழமைக்கும் பின்னை புதுமைக்கும் தலைவன் அவன். அவனே வேலவன், அவன் அனுப்பிய தூதுவன் வீரபாகுத்தேவன்.
ஓ, வேலவன் அனுப்பிய தூதுவனோ?
தூதுவன் மட்டுமல்ல, உனக்கு நன்மையை எடுத்து ஓதுபவனும் கூட. சூரன் மட்டும் பேசட்டும், மற்றவர் வாயடக்கி இருக்கையில் அமரட்டும்.
சற்று பொறுங்கள். இவனை